முப்பெரும் விழா நடந்துச்சு, அதில் மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டிட்டாங்க. அதற்கு இணையான ஒரு கூட்டத்தை நம்ம காட்டணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக, உங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக நீங்க அப்பாவி 41 மக்களுடைய உயிர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்ட்ராட்டஜியை வகுத்து கொடுத்தது யாரு? ஒரு பெரிய சம்பவம் தெரிந்தோ தெரியாமலோ அங்கே நடந்துருச்சு. அதுக்கான முதல் பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய் அவர்கள் தான், தமிழக வெற்றி கழகம் தான். ஆனால் நீங்கள் ஒரு வீடியோ போட்டீங்கன்னா சரியா போச்சா? உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க போனாங்கன்னே தெரியல. அதை வச்சு திடீர்னு டெல்லிக்கு போனதெல்லாம் சொல்றாங்க. புஷியானந்த் வந்து தலைமறைவா இருக்காங்கலாம் செய்தி வந்துட்டு இருக்கு. அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு யாருமே இல்லையே, அதுதானே பிரச்சனையே. ஸோ டாக்டர் ஷாலினி சொன்ன மாதிரி ஒரு சேவியரை மக்கள் எதிர்பார்க்குறாங்களா? நிச்சயமா எதிர்பார்க்குறாங்க. அதற்கு தகுதியானவரா விஜய் அப்படிங்கிறத எங்க கேள்வி. நீங்கள் திரைப்படங்களில் பேசுகிற மாதிரி வசனங்களை நீங்கள் சொல்கிறதன் மூலமாக முடிஞ்சா என்னை வந்து தொட்டு பாருங்க, இன்னும் என் மேலே கை வைங்க, தொடர் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பிஜிஎம் போடக்கூடிய அளவுக்கான வசனங்களை நீங்கள் பேசுவதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புறீங்கன்றதான் நமக்கு ஒன்றும் புரியல. வெறும் படத்தில் ஜனநாயகனாக இருந்தால் பத்தாதே, நிஜ ஜனநாயகனாக வரணுங்கிறதான இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய விருப்பமே. அதை நீங்கள் ஏன் தவற விட்டீங்கன்றதான் எங்கள் கேள்வியே. இவ்வளோ பிரச்சனை நடந்த பிறகும் விஜய் அவர்கள் மேலே வந்து நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சூழல் மாற்றப்பட்டதற்கான காரணமே திமுக ஆட்சியின் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் தான். இதை முதல்வர் உண்மையாகவே இதை வந்து நம்மளை போல தினக்கூலியில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்கலையே, யாராவது ஒருத்தர் வந்து இந்த மறுபடியும் சொன்ன டாக்டர் ஷாலினி சொன்னது போல ஒரு சேவியர் வரமாட்டாரான்னு எதிர்பார்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு ஏமாற்றம் கிடைக்குது அப்படின்னா you are a common stupid politician அப்படிங்கிற ஒரு டேக்லைனுக்குள்ள வந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம் இந்த வீடியோ நீங்கள் போடுறது மூலமாக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஆய்த்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூரினுடைய அந்த ஸ்டாம்பேட் துக்கமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 4-5 நாளாக நம்ம தனிப்பட்ட எந்த ஒரு வீடியோவும் போடலை, வெறும் நேர்காணல் மட்டும்தான் போட்டிருந்தோம். சரி, என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், கட்சி சார்ந்த இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பேசுகிறாங்கன்றதை வச்சு இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணலான்ற மாதிரி தான் இருந்தோம். சரி, இப்போ அதுக்கான நேரம் இருந்துக்க ஓரளவுக்கு எல்லோருமே அவங்களுடைய கருத்தை வந்து சொல்லிட்டாங்க, தவெகவை தவிர. இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே விமர்சனம் பண்ணியாச்சு. இதை அரசியலாக மாற்ற வேண்டியவர்கள் ரொம்ப அழகாக அரசியலாக மாற்றிட்டு போயிட்டாங்க. இதை வந்து சமூகத்திற்கு விளங்க வைக்கணும், புரிய வைக்கணும் அப்படிங்கிற பார்வையில் அணுகக்கூடியவர்கள் அந்த வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னிலை விளக்கம் கொடுக்கக்கூடியவர்கள் அழகான முறையில் அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று செய்திகள். இதில் நமக்கு இருக்கக்கூடிய சில கேள்விகள், யார் அப்படின்னா, இந்த சம்பவத்தில் விஜய் அவர்கள் வந்து எப்போ பேசுவார் எப்போ பேசுவார்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 72 மணி நேரம் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவில் கூட அவர் சொன்ன ஒரு 4 பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒருவேளை நான் அங்கே போனால் அது அந்த காரணம் காட்டி வேறு ஏதாவது பதட்டமான சூழல் அசம்பாவிதம் நடந்துருன்னு தான் நான் அங்கே போகாமல் இருந்தேன். ஒன்று, கிட்டத்தட்ட 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனால் அங்கெல்லாம் எதுவுமே நடக்கலை, ஆனால் கரூர் மாவட்டத்தில் மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு? 2. மூணாவது, மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரூர் மக்களே அந்த உண்மையெல்லாம் சொல்லும்போது அந்த கடவுளை இறங்கி வந்து அந்த உண்மையெல்லாம் சொல்ல வைக்கிற மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியே வரும். இது 3. நாலாவதாக சொன்னது தான் ஜனநாயகன் படத்தினுள்ள இருக்கக்கூடிய ஏதாவது வசனத்தை இல்லை ஏதாவது சீனை கட் பண்ணி சொல்லிட்டாரோங்கிற அளவுக்கு விமர்சனம் வரக்கூடிய அளவுக்கான ஒரு விஷயம் அது. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும் எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் இங்கே வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு சீன் வைக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். ஸோ இது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். இதில் ஒரு முதல் விஷயம் சொன்னார் இல்லையா, ஒரு வேளை நாங்கள் போயிருந்தோன்னா சூழல் மாறி இருக்கலாம். ஸோ உள்ளபடியே அது உண்மைதான். விஜய் அந்த இடத்துல போயிருந்தாருன்னா அவரை பார்க்கறதுக்கு ஒரு குரூப் வரும், அதனால் தேவையில்லாத கான்சிக்வன்ஸ் ஏற்படும், tragedy ஏற்படுங்கிறதால தவிர்த்துட்டாரு. அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது, அந்த விஷயங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. கிட்டத்தட்ட 5 மாவட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தோம், அங்கே எந்த ஒரு சம்பவமும் நடக்கல, கரூரில் மட்டும் தான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே 5 மாவட்டத்தில் ரிவ்யூ. ஏன்னா பொதுவாக ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா எல்லா கட்சிகளுமே எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தலைவர்கள் கேட்பாங்க. அந்த சாதாரணமாக அந்த மாவட்ட செயலாளரையோ இல்லை நிர்வாகிகளோ கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க இந்தந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லுவாங்க. அது அடுத்த அடுத்த கூட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு சரி செஞ்சு தான் அந்தந்த கூட்டங்கள் நடக்கும். விஜய் அவர்கள் இந்த மாதிரி 5 கூட்டம் நடந்துச்சு இல்லையா, 5 கூட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு விஜய் அவர்கள் கேட்டார்களா, இல்லை விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் வியூக வகுப்பாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நபர்கள் தான் தெளிவாக சொல்லி சொன்னாங்களாங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஏன்னா போன 5 இடங்கள்லையுமே மணிக்கணக்காக நின்னதன் விளைவாக பலரும் வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க, சிலர் மரணம் அடைஞ்சிருக்கிறதாகலாம் தொடர்ச்சியான வீடியோக்களில் செய்திகள் நம்மளால் பார்க்க முடியும். விஜய் அவர்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டதாங்கிறது தெரியல. அதே மாதிரி மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், மக்கள் வந்து அதை கரூர் மக்கள் சொல்லும்போது தான் கடவுள் இறங்கி வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பெரிய சம்பவம் தெரிந்தோ தெரியாமலோ அங்கே நடந்துடுச்சு. அதுக்கான முதல் பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய் அவர்கள் தான், தமிழக வெற்றி கழகம் தான். ஆனால் இதுக்கு பின்னாடி சில அரசியல் இருக்கலாம். திமுகவுடைய சதி செயல், இவங்க சொல்றது போல திமுகவுடைய சதி செயல்களாகவே இருந்தால் கூட அவங்க வெளியே வந்து பேசுகிறாங்க, அமுதா ஐஏஎஸ் பேசுகிறாங்க, துறை சார்ந்த அதிகாரிகளை வச்சு பேச வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜி வந்து பேசுகிறார், கரூருடைய கொங்கு மண்டல கோட்டையை வச்சிருக்கிற சொந்தக்காரர் கரூர் பாலாஜி வந்து செந்தில் பாலாஜி பேசுகிறாருன்னா அவர் தப்பாகவே பேசுகிறதா கூட இருக்கட்டும், அவர் பேசுகிறாருல, நீங்கள் எங்கே போனீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. நீங்கள் ஒரு வீடியோ போட்டீங்கன்னா சரியா போச்சா? உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியல. அதை வச்சு திடீர்னு டெல்லிக்கு போனதாலாம் சொல்கிறாங்க. புஷியானந்த் வந்து தலைமறைவாக இருக்காங்கலாம் செய்தி வந்துட்டு இருக்கு. அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே, அதுதானே பிரச்சனையே. பத்திரிகையாளர்கள் நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க எங்களை போன்றவர்கள் பேசுகிறாங்க, ஓகே, பட் இதை தாண்டி பேச வேண்டியவங்க யார்? நீங்கள் தானே பேசணும். எங்கே போனீங்க நீங்கள்? அந்த ஒரு வீடியோ போட்டு போயிட்டா போதுமா? குறைஞ்சபட்சம் அந்த மக்கள் இந்த பொறுப்பு ஏற்றுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பொறுப்பு ஏற்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. முதல்வர் மேலே 1000 குற்றச்சாட்டு நம்ம வைக்கிறோம், இப்பவும் நம்ம வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு அஜித்குமாருடைய மரணத்தில் சாரிமான ஒரு வார்த்தையை கேட்டார்ல, அந்த சாரிமான் கேட்டதுனால முதல்வர் கீழே இங்கே தாழ்ந்து போடுற, அவர் இங்கேயும் வந்து குறைஞ்சில்லை, அவருடைய தரம் தாழ்ந்து போகவே இல்லை. அவர் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு தான் அவர் மேலே ஒரு மரியாதை தான் வருமே தவிர, மன்னிப்பு கேட்டால் இன்றைக்கும் மரியாதை தான் அதிகமாகுமே தவிர அதனால் எந்த ஒரு தரக்குறைவோ தாழ்ந்து போகக்கூடிய சூழலோ உருவாகாதுங்கிறத விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மக்கள் வந்து சொன்னாங்க மக்கள் சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, உண்மையிலேயே மக்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்த பிறகும் மக்களுடைய ஆதரவு விஜய்க்கு இருக்குங்கிறதுக்கான காரணம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக திமுக மீதான அதிருப்தி. இந்த இடத்துல திமுக சில விஷயங்களை புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு சின்ன அரசு வேலைக்கும் கமிஷன், கரப்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே மக்கள் கேட்டு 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 ஏதாவது ஒரு ஸோ டாக்டர் ஷாலினி சொன்ன மாதிரி ஒரு சேவியரை மக்கள் எதிர்பார்க்குறாங்களா? நிச்சயமாக எதிர்பார்க்குறாங்க. அதற்கு தகுதியானவரா விஜய் அப்படிங்கிறத அங்கே கேள்வி. ஏன் தகுதியானவராங்கன்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு பொறுப்பேற்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வெறும் அரசியல் பாயிண்டாகவே நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தவங்க என்ன மாதிரியான மனநிலை உடையவர்களாக இருப்பார்கள்ங்கிறது தான் இப்போ எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. இதில் வந்து ஒரு தளத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஒரு குழந்தை போனால் என்ன, இன்னொரு குழந்தை இருக்குது, ஒரு தளபதி விஜய் போனால் இன்னொருத்தர் வருவாரான்னு கேட்குறாங்க. எந்த அளவுக்கு ஆபத்தான கருத்தை சர்வசாதாரணமாக பேசிட்டு போகிறாங்க. ஸோ இதுதான் எங்களுக்கு ரொம்பவே பயமாகவே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்றதே பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. சில இடங்களில் நம்ம எந்த அளவுக்கு ஆதரவாக பேசுகிறோமோ, உள்ளதை உள்ளபடி பேசுகிறோமோ, அதே இடத்துல தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்கிற காரணத்தினால இன்னும் சில விஷயங்களையும் நான் இதில் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி எப்படி நடந்துச்சு, எது நடந்துச்சு, மக்கள் சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க சார், நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? குறைஞ்சபட்சம் அந்த அதில் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாமே. இப்படி என்னை நம்பி வந்தீங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போய் டாக்டர் ஷாலினி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு சேவியராகவே பார்க்கப்பட்டிருப்பீங்களே. ஆனால் இல்லையே, அது ஏன் அப்படிங்கிறதான் கேள்வி. ரெண்டாவது, நீங்கள் திரைப்படங்களில் பேசுகிற மாதிரி வசனங்களை நீங்கள் சொல்கிறதன் மூலமாக முடிஞ்சா என்னை வந்து தொட்டு பாருங்க, என்ன என் மேலே கை வைங்க, தொண்டர் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பிஜிஎம் போடக்கூடிய அளவுக்கான வசனங்களை நீங்கள் பேசுவதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புறீங்கன்றதான் நமக்கு ஒன்றும் புரியல. அவங்க தப்பு செஞ்சவங்க தான். உங்கள் பார்வையில் திமுக அரசு இந்த விஷயத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டுருக்கு, அரசியல் பண்ணுது, செந்தில் பாலாஜி ஏதோ பெருசாக சதி செஞ்சுட்டாரு, இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் நீங்கள் வச்சாலும் அதை நீங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசணுமே. யாருமே வர மாட்டீங்களே. வெறும் படத்துல ஜனநாயகனாக இருந்தால் பத்தாதே, நிஜ ஜனநாயகனாக வரணுங்கிறதான இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய விருப்பமே. அதை நீங்க ஏன் தவற விட்டீங்கன்றத எங்க கேள்வி. மூணாவது, நீங்க ஒரு சினிமாவில் பொறுத்த அளவுக்கு மிஸ்டர் பர்ஃபெக்ட், மிஸ்டர் டிசிப்ளின்ங்கிற மாதிரி தான் உங்களுடைய பேர். உங்களுக்கே நல்லா தெரியும். பல பேட்டிகளில் பல ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் பேசும்போது நம்மளால கேட்டிருக்க முடியுது. 5 மணிக்கு ஷூட்னா 4 மணிக்கே, விடிகாலை 4 மணிக்கே வரக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் 8:15க்கு 8:45க்கு ஒரு பேரணியை அறிவிச்சிட்டு இவ்வளோ லேட்டாக வருதுங்கிறது ஏற்புடையதானே? கூட்டம் இதாக இருக்குது, அப்படியா இருக்குங்கிறது நீங்கள் பொறுமையாக வர வர கூட்டம் சேரணும்னு நினைக்கிறீங்களா? கூட்டத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கூட்டத்தை காட்டணும்னு நினைக்கிறதன் மூலமாகத்தானே இன்னைக்கு இவ்வளோ பெரிய ட்ராஜடி. இதுக்கு முன்னாடி சில மரணங்கள் நடந்திருக்கு, அது வெளியே வரலை. ஏன்னா அவங்க வந்து ஸ்பாட்ல இறக்கல, மைக் அடிச்சு, ஹீட் ஸ்ட்ரோக், அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. வீட்டில் போய் அவங்க இறந்துருக்காங்க, மருத்துவமனையில் இறந்துருக்காங்க. அதனால இந்த லிஸ்ட்ல வரலங்கிறதுனால நம்ம கூட்டத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா முப்பெரும் விழா நடந்துச்சு, அதில் மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டிட்டாங்க. அதற்கு இணையான ஒரு கூட்டத்தை நம்ம காட்டணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக, உங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக நீங்க அப்பாவி 41 மக்களுடைய உயிர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்ட்ராட்டஜியை வகுத்து கொடுத்தது யார்? வெளிப்படையாக சொல்ல முடியுமா உங்களால அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அடுத்ததா, உண்மையிலேயே உங்க ரசிகர்கள் பாவம் தான், தொண்டர்கள் நான் வந்து சொல்லலாமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் அரசியல் படுத்தப்படாத அந்த கூட்டத்தினால தான் கரண்ட் கம்பியில் ஏறி உட்கார்றது, மரத்தில் ஏறி உட்கார்றது ஆரம்பத்திலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து கண்டிக்கப்படணும், இது விஜய் வந்து பேசணும், வெறும் அறிக்கையை கொடுத்தா பத்தாதுன்னு திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் அதுதான். பேரிகார்டை ஏறி உடச்சிட்டு போகிறது, சேரை ஏறி உடச்சிட்டு போகிறதுங்கிறது அந்த கட்சியில் பண்ணல இந்த கட்சியில் பண்ணல நீங்கள் 1000 காரணம் சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் பேசு பொருளாக மாறல. நீங்கள் நடத்தின கூட்டம் தான் நீங்கள் பேசு பொருளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுக்கு பின்னால் அரசியலும் இருக்குது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தை சரியான முறையில் வழிகாட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. இந்த பிரச்சனையை உருவாக்கணுடைய பின்னணி என்ன அப்படின்னா உங்களுடைய ரசிகர்கள் தான், அவர் தொண்டர்கள். ஏன்னா அரசியல் படுத்தப்பட்டால் தான் அவர்கள் தொண்டர்கள். இன்னுமே அவங்களுக்கு அரசியல்னா என்னன்ற புரிதல் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கும், ஒரு குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை போனால் என்ன, ரசிகர் விஜய் போனால் வருவாரான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கீங்கன்னா அவர்களை நாங்கள் எப்படி தொண்டர்கள் இந்த பட்டியலில் சேர்க்க முடியும்? ரசிகர்கள் தானே அவங்க. ரசிகர்கள், உங்கள் ரசிகர்களில் அவங்க பாவம் இல்லையா? இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை பார்க்க குடும்பம் குடும்பமாக பார்க்க வந்தாங்க. மதுரை மாநாட்டில் நான் இருந்தேன், குடும்பம் குடும்பமும் உங்களை பார்க்க வந்தாங்க, உங்களுடைய பேச்சை கேட்க வந்தாங்க. அப்படிப்பட்டவங்க தானே இந்த கரூருக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரமான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்துறீங்கன்னா நீங்கள் அவங்கள அரசியல் படுத்தி இருக்கணுமே. நீங்கள் பெரியாரை வந்து நீங்கள் கொள்கை தலைவர், அந்த கொள்கை தலைவர், 5 கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்களா, அவங்க எல்லோருடைய கருத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதை நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கூட்டத்தை நீங்கள் ஏற்படுத்திருக்கணும். விஜய் வந்தால் கூட கூட்டம் வருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல ஒன்றும் புது விஷயம் எதுவுமே கிடையாது. அப்படி கூட்டம் வருவாங்கன்னு தெரிஞ்ச அந்த மக்கள் உங்களோட ஒரு வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக இருக்கணும்ல. நீங்கள் பேசும்போதே கத்திக்கிட்டு இருந்து, நீங்கள் பேசும்போதே அவங்க ஒரு பாட்டுக்கு அவங்க ஒரு உலகத்தில் இருந்தாங்கன்னா இது எப்படி வந்து இந்த ஜென்ரேஷன் உங்களால் இணைக்க முடியும், அரசியல் ரீதியாக அரசியல் படுத்த முடியும், அந்த அந்த மைய நீரோட்டத்தோட எப்படி நீங்கள் கொண்டு சேர்க்க முடியும் ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு தெரியல. அடுத்து இப்பவும் சரி, விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உண்மையிலே உள்ளபடியே பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இறந்தது வந்து அவருடைய தொண்டர், அது பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பாதிப்பு இவ்வளோ பெரிய 41 உயிரை பறிகொடுத்த பிறகும் இன்னைக்கு மக்கள் உங்களுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக இதை சதி செஞ்சிருக்குன்ற மாதிரி தான் அந்த டோனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். திமுகவினுடைய சில பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், அவங்களால் இயக்கப்படக்கூடிய சில பத்திரிகையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள், சில உங்கள் பாஷையில் சொல்கிறதா வாடகை வாய்கள், இவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக பேசுகிறாங்க, தாவேக்காக்கு எதிராக பேசுகிறாங்க, கட்சியை முடக்கணும், விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் பெருவாரியான பொதுஜனங்கள் பேசக்கூடிய இந்த மணிசார் பாஷையில் சொல்கிறதா இருந்தால் திருவாளர் பொதுஜனம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த விவகாரம் ஏதோ சதியின் பேரில் தான் நடந்திருக்கு, விஜய் அவர்களுக்கு இதில் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இன்றைக்கும் மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மக்களே அந்த நம்பிக்கையை மதிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால வெளியே வந்து தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை பேச சொல்லுங்க, டிஃபெண்ட் பண்ண சொல்லுங்க, என்ன பிரச்சனை நடக்குது. ஏன்னா உங்க பார்வையில் செந்தில் பாலாஜி தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னா அவர் வந்து பத்திரிகையில 3/4 மணி நேரம் விளக்கம் கொடுக்குறாரு, எல்லா கேள்விக்கும் விளக்கம் கொடுக்குறாரு. அது தப்பு சரிங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். எல்லாத்துக்கும் கேள்விக்கும் அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு. உங்க மேல செருப்பு வீசப்பட்டதுக்கு அது எப்போ செருப்பு வீசப்பட்டுச்சு, எதுக்கு, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா, அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. அங்க மக்கள் வந்து மயக்கடிச்சு விழுந்துட்டு இருக்காங்க, மூச்சு விட முடியல, அதனால நீங்க கத்தனா கேட்காதுங்கன்னா செருப்பு வீசினாங்கன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாரு. அது தப்புன்னு சொல்றதுக்கு கூட உங்கள்கிட்ட ஆள் இல்லையே. அவ்வளோ பெரிய ஒரு 1.5 கோடி 2 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கோம்னு சொல்றீங்க, மிகப்பெரிய அளவில் தொண்டர் படைகளை வச்சிருக்கோம், மிகப்பெரிய அளவில் நாங்கள் வந்து கூட்டத்தை வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கூட அதிகாரப்பூர்வமான ஒரு பொறுப்பாளரோ ஒரு கட்சியினுடைய நிர்வாகி யாருமே வந்து பேசலையே. அதுதானே பிரச்சனையே. பல பேருடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லி பல பத்திரிகையாளர்கள் நம்ம என்கிட்ட கேட்குறாங்க, அவங்க நம்பர் இருக்கா, இந்த சுவிச் ஆஃப்ல இருக்குது, இந்த நம்பர் இருக்கான்னு கேட்குறாங்க. யாருமே அவைலபிளாக இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எந்த கணக்கில் போய் சேர்க்கறது? ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு சமூகம் ஆதரவாக இருக்குது. இந்த ஆதரவாக இருக்கிறதுக்கான காரணம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல திமுக அரசு ஏற்கனவே செஞ்சதனுடைய விளைவு தான். உண்மையிலேயே திமுக அரசு இந்த விவகாரத்தில் இந்த 4 ஆண்டுகளில் சரியான முறையில் எல்லா அறிக்கைகளையும் அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றி கட்டுப்பாடற்ற காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் இல்லாமல் சரியான முறையில் இந்த சமூகத்தை அவர் அணுகியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான பேச்சு இவ்வளோ பிரச்சனை நடந்த பிறகும் விஜய் அவர்கள் மேலே வந்து நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழல் மாற்றப்பட்டதற்கான காரணமே திமுக ஆட்சியின் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் தான். இதை முதல்வர் உண்மையாகவே இதை வந்து கவனத்தில் கொண்டு இதை சரிப்படுத்தினார்னாலே இதில் பாதி பிரச்சனைகள் குறையலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்ததாக காசு கொடுக்காம வந்தம் கூட்டம் தானே அதெல்லாம் அப்படிங்கிற அலட்சியத்தினால விஜய் அவர்கள் இப்படி வீடியோ போட்டாரான்றது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த கூட்டம்ங்கிறது சாதாரணமாக பிற கட்சிகளை போல அதிமுக திமுக வெளிப்படையாக சொல்லலாம், அதிமுக திமுக போல காசு கொடுத்து வர வைக்கக்கூடிய கூட்டம் கிடையாதுங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நீதிபதி அதை தான் சொல்றாரு, மற்ற கட்சி தலைவர்களை போல கிடையாது விஜய், அவளுக்குன்னு விஜய் வந்தாலே மிகப்பெரிய அளவு கூட்டம் திரளுங்கிறது உங்களுக்கு தெரியாதாங்கிற மாதிரி தான் கேள்வியை கேட்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எது சொன்னாலும் நான் செஞ்சிருவாங்க, 41 உயிர் போனால் என்ன, அடுத்து நம்ம ஒரு இடத்துல போய் நின்னோம்னா அங்கேயும் கூட்டம் வந்துடும், அந்த கூட்டத்தை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தில் இருக்கீங்களாங்கிறதும் நமக்கு ஒன்றும் புரியல. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இந்த விவகாரத்தில் சுற்றி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த வீடியோ போட்டதன் விளைவாக you are a common stupid பொலிட்டீஷியங்கிற ஒரு டேக்லைனுக்குள்ளே நீங்களும் வந்துட்டீங்களோங்கிறது தான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா எப்படி பல கட்ட அரசியல் தலைவர்களையும் நம்ம பார்த்தாச்சு, பலரையும் பலருடைய அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்றது தெரிஞ்சது. இப்போ 2 திராவிட கட்சியோட ஆட்சி எப்படி இருக்கும், அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்றது நமக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்ட பிறகு மக்கள் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா வேற, ஏன்னா அடித்தட்டு மக்களுடைய தேவை அதுதானே. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்குது. நம்மளை போல தினக்கூலியில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்கலையே. யாராவது ஒருத்தர் வந்து இந்த மறுபடியும் சொல்ல டாக்டர் ஷாலினி சொன்னது போல ஒரு சேவியர் வரமாட்டாரான்னு எதிர்பார்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு ஏமாற்றம் கிடைக்குது அப்படின்னா you are a common stupid politician அப்படிங்கிற ஒரு டேக்லைனுக்குள்ள வந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். இந்த வீடியோ நீங்கள் போட்டது மூலமாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மரியாதை செலுத்தலை, அந்த மன்னிப்பு கேட்கலை, பொறுப்பெடுத்துக்கலை அப்படின்னா இது எப்படி எந்த ஆங்கிளில் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இந்த சமூகத்துக்கு வந்து மனிதர்கள் தான் தேவை. சக மனிதனுடைய உணர்வை புரிஞ்சு, சக மனிதனுடைய வலியை புரிஞ்சு, சக மனிதனுடைய தேவைகளை அறிந்து இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் தேவை. புனிதர்கள் இங்கே தேவை கிடையாது. அவங்கள நம்ம வந்து தூக்கி கொண்டாடக்கூடிய சூழலும் யாருமே இல்லை. விஜய் அவர்கள் இந்த மாதிரியான பல விஷயங்களை அவர் வந்து ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போயிட்டார். ஏன்னா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கெட்ட பெயரை அவப்பெயரை ஏற்படுத்தும். எப்படி வந்து இந்த தொடர்ச்சியாக திமுக அதாவது தவெக வந்து ரசிகர் கூட்டம், அவங்களுக்கு அரசியல் தெரியாது, புரிதலற்ற கூட்டம், அது வந்து ஃபுல்லாக சினிமாவுக்கு சேர்ந்த கூட்டம், விஜய் வந்து நடிகருங்கிறதால சேர்ந்த கூட்டம்னு சொல்லி சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மைதான் உண்மைதான் உண்மைதாங்கிற மாதிரி 72 மணி நேரம் கழிச்சு நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க. உங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதில்ல, ஆள் எங்கே இருக்காங்கன்னு அட்ரஸ் தெரியல, சிலர் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்.
ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போகிறாரு, அங்கிருந்து வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்ற ஒரு புரிதலே இல்லாமல் நீங்கள் பாட்டு கண்டென்ட் மேலே கண்டு சினிமா டைலாக்காக பேசிட்டு இருக்கீங்கன்ற பட்சத்தில் என்ன அந்த விமர்சனம்லாம் உண்மைன்ற மாதிரி தானே இருக்குது. இதெல்லாம் இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, பாஜக வாண்டடாக ஒரு 8 எம்பிக்கள் கொண்ட குழு அனுப்புகிறாங்க, ஹேமமாலினி இந்த தலைமையில் அனுப்புகிறாங்க. இங்கே ஒரு குழு வந்து போட்டிருக்காங்க, அருணா ஜெகதீசன் அவங்களுடைய நீதியரசருடைய தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அதை வைத்தும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு. பாஜகவுக்கு பாஜக பின்புலத்தில் இயங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று பாஜக அங்கிருந்து வரும்னு சொல்லி பல கட்டங்களாக பல முனைகளிலிருந்து உங்களுக்கு எதிராக தாக்குதல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மக்கள் உங்க மேலே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் தகர்க்கக்கூடிய விதமாக திமுக தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவங்க வேலை செய்யத்தான் செய்வாங்க. ஏன்னா அரசியல் வந்துட்டு நீங்க எல்லாத்தையுமே செஞ்சுதான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் வெளியில வந்து பேசணும், நடந்த பிரச்சனையை பொறுப்பேற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய ரசிகர்களை முதல்ல தொண்டர்களாக மாற்ற வேண்டும், அவர்கள் அரசியல்படுத்தப்பட வேண்டும். கட்சியினுடைய கட்டமைப்பை இன்னும் எவ்வளவு விரைவாக நீங்க முடுக்கி விட முடியுமோ அவ்வளவு விரைவாக நீங்கள், ஏன்னா எல்லா கட்சியுமே தொண்டர் அணின்னு ஒன்று இருக்குது. அந்த தொண்டர் அணி தாவேக்கால பல மாவட்டங்களில் பொறுப்புகளை இன்னும் அடிமட்டங்களிலிருந்து மேல்மட்டம் வரையும் போடவே இல்லைன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில எல்லா கட்சிகளுக்குமே தொண்டர் அணின்னு ஒன்று இருப்பாங்க. அந்த தொண்டர் அணி அந்த கட்சியினர் இருக்கக்கூடிய தொண்டர்களை ரொம்ப அழகாக முறைப்படுத்துவாங்க. எல்லா கட்சி திமுக அதிமுக ஆரம்பிச்சு லெட்டர் பேட்ல ஆரம்பிச்சு மிகப்பெரிய கட்சிகள் வரைக்குமே இருக்கு. தாவேக்கால அப்படி ஒரு அணியே இல்லை. இதையெல்லாம் சொல்ல வேண்டியவர்கள் சொன்னாங்களா, இல்லை சொல்லி விஜய் கேட்காம இருக்கிறாரா, இல்லை அந்த வியூக வகுப்பாளர்களுக்கு அது அறிவில்லையா என்னங்கிறது ஒன்றுமே புரியல. என்னதான் வியூகம் வகுத்து என்னதான் செய்ய போறாங்கன்றது ஒன்றுமே புரியல. இப்படி போகிற இடத்துலலாம் மயக்கடிச்சு விழுறது, மரண ஓலங்கள் அப்படிங்கிறது இது ஒரு ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சியாக இருக்காது தவெகவுக்கு. தவெக இன்னும் மிகப்பெரிய சிக்கல்களை, மிகப்பெரிய சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது தேர்தல் நெருக்கத்தில். இதையெல்லாம் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன மாதிரியான பதில் சொல்கிறாரு, என்ன பேசுகிறாரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பேசுகிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியே வருவாரா, அவர் வந்து எதாவது பேசுவாரான்ற பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் அறிவுரையோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.